தமிழ்நாட்டின் தமிழர்களுக்கே தமிழர்களுக்கே தமிழ்நாட்டின் தமிழர்கே இந்திய அரசு நீதி இல்லையா தமிழ் தேசிய பேர் இயக்கம் உழவர் அமைப்புகள் சார்பிலே இன்று பெரியாற்றில் புதிய அணையை கட்ட இருக்கக்கூடிய கேரள அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் பிப்ரவரி மாதம் அன்று அரசு முதல முதல் முதலமைச்சராக கூறிய பினராயி விஜயன் அவர்கள் மத்திய அரசுக்கு ஒரு தாக்கிதாரிக்க அனுப்பியிருக்கிறார் மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறைக்கு சார்பில் அனுப்பியிருக்காங்க கண்டிக்கத்தக்கது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதே போல ஒரு அணை புதிய அணை கட்டுவது தொடர்பான ஒரு தாக்கீட்டு மதிப்பீட்டு அறிக்கையை வந்து அனுப்பியிருந்தாங்க அதை நம்ம எதிர்த்து தெரிஞ்சனால திரும்பி பின்வாங்கினாங்க சரியா பாத்தீங்கன்னா இங்க தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பிப்ரவரி மாதமே பினராயி விஜயன் அவர் வந்து மத்திய அரசுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க அதை மத்திய அரசு திருப்பி அனுப்பி இருக்கணும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஆனால் மத்திய அரசு வந்து ஒரு தேதியை குறிப்பிட்டு மே இருபத்தி எட்டாம் தேதி கூட்டத்தை அறிவிச்சாங்க முதலமைச்சர் அப்போதான் விழித்துக்கொண்டு கடிதம் எழுதுறாரு அதன் பிறகு வந்து அந்த கூட்டம் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு தேர்தல் காரணமாக மீண்டும் எப்போது வேணாலும் நடத்தப்படலாம் நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்று சொன்னால் முல்லை பெரியார் அணை தீர்ப்பு தெளிவாக வந்திருக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தீர்ப்பு ஆனந்த தலைமையிலான தீர்ப்பு அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு லோலால் தலைமையிலான தீர்ப்பு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க அணைய வந்து எந்த பாதுகாப்பாக இருக்கிறது உதிரி தன்மையோட இருக்கிறது நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி நீரை தேக்கலாம் சிற்றணை என்று சொல்லக்கூடிய அந்த பேமை டாமை வந்து பலப்படுத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நீர் நீராக தேக்கலாம்னு சொல்லியிருக்காங்க அப்ப கேரள அரசு என்ன புதிய அணை கட்டணம் சொல்லும் போது புதிய அணையை கட்டுவதாக இருந்தால் தமிழ்நாடு அரசோட ஒப்புதல் வாங்க வேண்டும் அது மட்டுமல்லாமல் மத்திய சுற்றுச்சூழல் அனுமதி வேணும் அதே போல வனத்துறையோட அனுமதி வேணும் உச்ச நீதிமன்றத்தோட அனுமதி வேணும் இந்த மூன்று பேரோட அனுமதி புதிய அணை கட்ட முடியும் ஒத்திசேவோடு இருந்தால் தெளிவாக உச்ச நீதிமன்றம் வலியுறுத்திய நிலையிலே யாரையும் கேட்காமல் சட்டாமலைத்தனமாக ஒரு தமிழ்நாடு போல இன்றைக்கு பினராய விஜய் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது நாங்கள் பினராயி விஜயன் அரசுக்கு கொள்வது என்னவென்றால் நீங்கள் வந்து இந்த அணை என்பது முல்லை பெரியாறு அணை என்பது தமிழ்நாட்டுக்கு சொந்தமான அணை நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க நாங்க வந்து எல்லை போராட்டத்துல வந்து அந்த இடுக்கி மாவட்டத்தை விட்டு கொடுத்துட்டோம் அந்த அணை வந்து எங்களோட சேர வேண்டிய பகுதிங்கிறத உணராம அது வந்து எங்களுக்கு சொந்தமான பகுதி சொல்லிட்டு இன்னைக்கு ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் நீங்க ஒதுக்கி இருக்கீங்க அதுக்காக அந்த அணைக்காக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது நீங்க அந்த ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய்க்கு அந்த அணையை கட்டினா கீழே எந்த முன்னூத்தி முப்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் அளவு சொல்றீங்க கீழே பூரா பாத்தீங்கன்னா வண்டி பெரியார் தேயிலை தோட்டம் இருக்கு நிறைய இருக்கு அதுல வேலை பார்க்கக்கூடியவர்கள் தமிழர்கள் லட்சக்கணக்கான தமிழர்கள் வேலை இருக்கக்கூடிய அபாயம் ஏற்படும் இவர்களோட நோக்கம் என்னன்னா இடுக்கி டேமே கட்டி வைத்துள்ளவார்கள் அதற்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்காக இந்த பெண்ணுக்கு கட்டிய முல்லைப் பெரியார் என விட்டு புதிய அணையில நீரை தேக்கி இடுக்கி டேமுக்கு கொண்டு போவதற்கு திட்டப்படுகிறார்கள் நான் என்ன கேட்கிறேன் உங்களுக்கு மின்சாரம் தேவை என்று சொன்னால் நீங்க தமிழ்நாட்டில வாங்கலாம் இந்த நெய்வேலி மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது நான்கு மாநிலங்களுக்கு பகிர்வு செய்யப்படுகிறது நீங்கள் கேட்டு வாங்க வேண்டியதானே ஏன் ஒரு சூழ்ச்சியாக அணை பலவீனமாக இருக்கிறது என்று சொல்லி ஏன் ஏமாற்றுகிறோம்னு தான் கேட்கிறோம் வர்க்க புரட்சி பேசுகிறீர்கள் தொழிலாளி வர்க்க கடன் பேசுகிறீர்கள் ஆனால் தமிழ்நாட்டு தொழிலாளியின் வயிற்று நீங்கள் அறிக்கை பாக்கிறீர்கள் நீங்கள் மத்திய அரசு வந்து உடனடியாக அந்த தாக்கீட்டு அருகே திருப்பி அனுப்ப வேண்டும் பெரியார் அணையில கட்ட மாட்டோம்ங்கிறத கேரள அரசு உச்சரவாதப்படுத்த வேண்டும் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டிலிருந்து எந்த பொருளும் போகாது இங்க இருந்தாலும் கோழி காய்கறி மாடு இது கனித வளங்கள் எல்லாம் இங்க தமிழ்நாட்டில்தான் போகுது அதை தடுத்து நிறுத்தும் போராட்டத்தை இடுக்கி மாவட்டத்தில் உள்ள பீர்மேடு உருமஞ்சாறு மூணு வட்டங்களை தமிழ்நாட்டோட இணக்கம் சொல்லி எங்களுடைய தமிழ் தேசிய பேர இயக்கமும் அமைப்புகளும் போராடுவார்கள் என்று நான் எச்சரிக்கை விடுக்கிறேன் மதுரை மாநகர செயலாளர் தமிழ் தேசிய பேரம் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐக்கனை செய்யுங்கள்